Vendhar தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். காலயோகம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வழக்கம் போல நம்ம காலயோகம் நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக முக்திய ஸ்ரீ முருகானந்தம் சுவாமிகள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. சுவாமிஜியை நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றிடலாம். வணக்கம் சுவாமி.
வணக்கம். வணக்கம்மா.
சுவாமி, என்னோட முதல் கேள்வியா நம்ம பைரவர் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
கண்டிப்பாக
பைரவர் வந்து இறையன்பர்களுக்கு கேட்கும் வரங்களை கொடுக்கிறாருன்னு நிறையவே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
நல்லா
பைரவருடைய சிறப்புகள் என்னன்றதை கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்க சாமி.
நிச்சயமா நிச்சயமா. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை, காலயோக நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க vendhar tv நேயர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் வணக்கம். ஓம் காலதேவாய நமக. ஓம் காலதேவாய போற்றி. காலயோகம் இதில் வந்து நம்ம கால பைரவரோட மகிமை என்ன, அதோட அவசியம் என்ன, கால பைரவர் வழிபட்டால் நமக்கு வந்து எல்லா காரியங்களும் வந்து, அதாவது துன்பம் இன்பமாக மாறும், கெட்ட நேரம் நல்ல நேரமாக மாறும். காரணம் என்னென்னா, அது காலம்னு அதிலே இருக்குது. காலத்தினுடைய பைரவர், காலத்தை ஆட்சி செய்கிறவர். அதாவது கால பைரவர் வேறு யாருமே இல்லை. உங்களுக்கு தெரியும், சிவபெருமான் அதை விட ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் இருக்காங்களா? இந்த சிவபெருமானுடைய இன்னொரு ரூபந்தான். அது எப்படிப்பட்ட ரூபம்? ஒரு ஆக்ரோஷமான ரூபம். அந்த ஆக்ரோஷம் எதனால்? ஸோ இந்த சிவபெருமானுடைய இன்னொரு ரூபம் அப்படின்னா எதுக்கு இன்னொரு ரூபம்? எங்கேயும் வந்தார், எங்கேயும் தோன்றினார் அப்படின்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் தோன்றினார், வேறு எந்த இடத்துலையும் இல்லை. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலும் தோன்ற வேண்டிய அவசியம் என்ன? இந்த உக்கிரமான ரூபம் எதற்காக அப்படின்னா, நம்ம சாதாரணமாக நம்ம சிந்திக்கும் போது சாதாரணமாக சினிமா போனோம், கோவிலுக்கு போனோம், குளத்துக்கு போனோம், ஃபங்க்ஷனுக்கு போனோம், சாதாரணமாக யோசிப்போம். ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வரும்போது நம்ம ரொம்ப ஆழ்ந்து யோசிப்போம். நீங்கள் பெரியவங்களை பார்த்துருப்பீங்க, நெத்தியில் இப்படியே இப்படியே தட்டிகிட்டே இருப்பாங்க. இடது கண் வலது கண்ணை தாண்டி நெற்றிக்கண் ரொம்ப முக்கியமானது. இடது கண் தாய், இதய துடிப்பை தந்த தாய். வலது கண் வலிமை தந்த தந்தை. இந்த தாயும் தந்தையும் இல்லாமல் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. காரணம் என்ன? அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நெற்றிக்கண். இந்த நெற்றிக்கண்ங்கிறது குரு. அப்போ நெற்றிக்கண்லேயும் தோன்றியிருக்காருன்னா இந்த பூலோகத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது என்ன, அதை ஆராய்ஞ்சு பார்க்கறது, அதான் குரு. நமக்கு வந்து அம்மா அப்பா இருக்கும்போது நமக்கு ஆசிரியர் ஏன் தேவைப்படுறாங்க? ஸோ இந்த பூமியில் மனுஷனாக பிறக்கிறதுக்கு அம்மா அப்பா காரணம்னா, மனுஷனாக வாழ்கிறதுக்கு குரு தேவை, ஆசிரியர் தேவை.
அப்போது இந்த காலபைரவர் வந்து நெற்றிலேருந்து வர காரணம் என்ன அப்படின்னா, சிவபெருமானுடைய நெற்றிலேருந்து வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, எல்லா நல்லது கெட்டதுகளையும் சீர்தூக்கி பார்த்து கிட்டத்தட்ட நியாய தராசுன்னு சொல்லலாம் காலபைரவர். இப்போ சாதாரணமாக ஒரு தங்கம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சாதாரண தராசு அளக்க மாட்டாங்க. அது என்னதான் எலக்ட்ரானிக் தராசு அளந்தால் கூட, தங்கத்தை நிறுத்தி பார்த்தா கூட காற்று புகாமல் அதை அடைச்சி அப்போ தான் துல்லியமாக நிற்பாங்க. அப்படி ஒரு எல்லா, அதாவது குறிப்பாக மனிதர்களுடைய காலத்தினுடைய, அதாவது நல்லது கெட்டதை, இன்ப துன்பங்களை அப்படி துல்லியமாக அளந்து அதற்கேற்ற நியாயங்களை தரக்கூடியதாக காலபைரவர். எப்படி நியாயம் கொடுப்பார்? அதுதான் அந்த கர்மான்னு சொல்கிறது. சும்மா கர்மாங்கிறது வெறும் வார்த்தை இல்லை. எல்லாத்தையும் ஒருத்தர் இறைவன் பார்த்துட்டு இருக்கான், அதற்கேற்ற கூலி கொடுப்பான்னு சொன்ன அந்த இறைவன் யார்? சாட்சாத் காலபைரவர் தான். ஸோ அந்த காலபைரவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது நெற்றிலேருந்து தோன்றாருனாக்க நீங்கள் எவ்வளோ பெரிய குற்றம் பண்ணாலும் சொல்லுவாங்க இல்லையா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தோம்னா அப்போ வந்து என்ன அர்த்தம்? நெற்றிக்கண்ணை எல்லாரும் யாரும் திறந்துட முடியாது. அந்த நெற்றிக்கையிலேருந்து வந்தவர் தான் காலபைரவர். அதனால தான் ஒரு உக்ரம். என்ன உக்ரம் உங்களுக்கு? நாங்கள் நம்முடைய சிந்தனை சாதாரண சிந்தனைக்கும் ஆழ்ந்த சிந்தனைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனால் காலபைரவர் வந்து காலத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் ஏன் வந்துச்சு, அவர்கிட்ட எப்படி இருக்குது அப்படின்னா, சாட்சாத் அவர் சிவபெருமானுடைய இன்னொரு ரூபம், அது ஒரு உக்ரமான ரூபம். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தை வந்து நியாயமாக எந்த வித சீர்கேடு இல்லாமல், பாரபட்சம் இல்லாமல், எவ்வளோ பெரிய, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நல்லது கெட்டதுன்னா யாருக்கு எதை செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யலாம் அவருக்கு தெரியும். அடிக்கடி அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் காலபைரவர் நீங்கள் தனியாக போய் அதுபடி ஒரு தெய்வம் இல்லை, சிவபெருமான் தான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய சில இடங்கள் லிங்கத்தை வழிபடுறோம். நடராஜ இருக்கார், அப்படி நாட்டிய அண்ணன் மாதிரியே இருக்கார், அவரையும் வழிபடுறோம். அதையும் தாண்டி இப்போ வேதாரண்யம் பெரிய கோயிலெலாம் போனீங்கன்னு வச்சுங்களேன், திருமறை காடார், அங்கே போனீங்கன்னா திருமண கோலத்தில் இருக்கார், அதையும் வழிபடுறோம். அப்போ அதிகமாக இடங்களில் லிங்கத்தை வழிபடுறோம். அதற்காக நடராஜர் வந்து நம்ம வந்து ஈஸ்வரர்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி காலபைரவர் வந்து சாட்சாத் சிவபெருமானுடைய ஒரு என்ன சொல்லுவாங்க, ரொம்ப துல்லியமான உக்கிரமான காலத்தை எப்படி கணிக்க முடியும்? காலத்தை கணிக்கணும்னு சாதாரண விஷயம். அன்றைக்கி ஜோதிடர்கள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க, முன்னோர்கள், சித்தர்கள் எல்லாம் எப்படி இந்த காலத்தை கணிச்சாங்க? ஒரு மனுஷன் ஜனிக்கிறதுலேருந்து மரணிக்கிற வரைக்கும் காலத்தை கணிக்கிறாங்க. மனுஷனுக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கி ஒரு விதையை போட்டால் இது எத்தனை நாளில் முளைக்கும், எத்தனை நாளில் வந்து அறுவடை ஆகும், காலத்தை கணிக்கிறாங்க. எப்போ காற்றடிக்கும், பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துடைய காலத்தை கணிக்கக்கூடியது தான் காலபைரவர். அதனால் அந்த காலபைரவருக்கு என்ன பண்ண அப்படின்னாக்க, நேரங்காலம் சரியில்லை, நான் தினமும் சொல்கிறது தான், எல்லாரும் எனக்கு நேரம் சரியில்லை, என்றைக்கு தான் நல்ல காலம் பிறக்கும், எப்போ தான் நல்ல நேரம் வரும் அப்படின்னு புலம்பாத மனிதர்கள், இந்த வார்த்தையை காலத்தையும் நேரத்தையும் பார்க்காத மனிதர்கள் இன்றைக்கி எல்லாத்துக்கும் நேரம் தான். மனுஷனுக்கு மட்டும் இல்லை, ஒரு ரயில் போகிற நேரம், ஃப்ளைட்டு போகிற நேரம், பிறக்கிற நேரம், இருக்கிற நேரம், எல்லாத்துக்கும் நேரம் தான். நமக்கு ஏதாவது தேடல் இருக்குது, எல்லா தேடலையும் தாண்டி ஒரு தேடல் இருக்குது. நிறைய சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், நான் லைஃப்பில் செட்டில் ஆகணும், அதெல்லாம் ஓகே. இதற்கான நேரம் எப்போ வரும்? நேரம் வராது. நம்ம நேரம் வரணும் அப்படின்னா அது கால பைரவர். நான் தான் அடிக்கடி சொல்கிறேன், இந்த காலத்தை கண்ட்ரோல் செய்யக்கூடிய இந்த கால பைரவரை அடிக்கடி நீங்கள் வந்து வழிபடுங்க. வழிபட முடியலைனாக்க நான் சொல்லக்கூடிய, அதாவது ஓம் கிரீம் கால தேவாய போற்றி, இல்லை ஓம் கிரீம் கால தேவாய நமக அப்படி சொல்லுங்கள். அப்படி கிரீம் சொல்ல முடியல, ஓம் கால தேவாய போற்றி, ஓம் கால தேவாய நமக, எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் சொல்லுங்கள். இன்னைக்கு சொல்லலையா, ஐயோ மனசு சொல்லும். அதை அது சொல்லும்போது நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உங்களுக்கு உறுத்தும். சொன்னால் உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ அதனால் இந்த உக்கிரமான காலதேவனுக்கு, கால பைரவருக்கு, காலதேவனுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்னதானம் பண்ணும்போது நீங்கள் அவருக்கு பிடித்த உடை, பிடித்த உணவு, இந்த உக்கிரமான கால பைரவருக்கு நீங்கள் ஏதாவது படைக்கணும், பரிகாரம் செய்ய படைக்கணும், அன்னதானம் செய்யணும் அப்படின்னாக்க அவருக்கு பிடித்த வடைகள், உளுந்த வடை செஞ்சு படைங்க. ஏன் உளுந்த வடை அப்படின்னா அது குளிர்ச்சி, ஏன்னா அவர் உக்கிரமாக இருக்கார். இல்லை உளுந்த வடை செய்ய முடியல, எனக்கு அவ்வளோ வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னா தயிர் சாதம் செஞ்சு படைங்க, தயிரும் குளிர்ச்சி. அது மட்டும் இல்லை, இவர் வழிபடும்போது நெய்யை வச்சு நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றாமல் நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெயும் குளிர்ச்சி. நம்ம நார்மலாக நல்லெண்ணெய் குளிர்ச்சிக்கு தான். ஸோ உக்கிரமாக இருக்கக்கூடிய காலபைரவரை நம்ம சாதாரண மனிதர்கள் கூல் கூல் அப்படின்றோம், டென்ஷன் ஆகாது அப்படின்றோம். மனுஷன் டென்ஷன் ஆனாவே பெரிய இழப்பு வருது இல்லையா? சாட்சாத் அந்த ஈஸ்வரன் டென்ஷன் ஆனால், காலபைரவே டென்ஷன் ஆனாக்க, ஸோ அப்படின்னா அவங்க நம்ம வேண்டும் போது இது மாதிரி குளிர்ச்சியான பொருளை வச்சு நம்ம வேண்டணும். ஸோ அதனால் காலபைரவர் வழிபடும்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து உணவுகளை வடை, உளுந்த வடையோ இல்லை தயிர் சாதமோ வச்சு வழிபட்டு நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி இந்த 108 மந்திரங்களை ஓம் காலதேவாய நமக அல்லது ஓம் காலதேவாய போற்றி சொல்லி 108 காயின்களை இந்த பொற்காசுகளை வச்சு இந்த மந்திரம் நீங்கள் உச்சரிக்கும் போது, எப்போது இன்றைக்கி நீங்கள் வந்து கால பைரவன் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அன்னைக்கு இதை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னாக்க உங்கள் கால நேரம் எல்லாமே நீங்கள் என்ன எப்படி எதிர்பார்த்தீங்களோ அதை விட சிறப்பாக அமையும். சரி, முடியாத பட்சத்தில் நேரம் கிடைக்கும் போது இந்த மந்திரத்தையாவது உச்சரிங்க. ஓம் காலதேவாய நமக, ஓம் காலதேவாய போற்றி. காலபைரவத்தை நிறைய பேசலாம். ஓகேங்களா? அதாம்மா.
ஐயா, நம்ம பேசிட்டு இருக்கும்போது நடுவில் நீங்க வந்து 108 மந்திரங்கள் சொல்லணும், 108 காசுகள் வச்சு மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
எண்கள்ல எவ்வளவோ எண்கள் இருக்கு, ஆனா அந்த 108 அப்படின்றது என்ன சிறப்பு வாய்ந்தது ஐயா?
ரொம்ப அற்புதமான கேள்விம்மா. 108 வந்து ரொம்ப சிறப்புனா அது சிறப்பு நிறையா சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா பூமிக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய தூரம் இருக்கு இல்லையா, அது சந்திரனுடைய அளவு மாதிரி 108 மடங்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல வந்து மனிதனோட உடம்புல ஒரு அழுத்த புள்ளிகள்னு சொல்லுவாங்க, அக்கு பஞ்சர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது 108 புள்ளிகள் இருக்குது. அதை தாண்டி இதயத்தில் இதய கூடுகள் இருக்கும். அந்த இதய கூடுகளை பார்த்தீங்கன்னாக்கா 108 மடிப்புகள் இருக்கும். அது நாடிகள்னு சொல்லுவாங்க, அது 108. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த 108 திவ்ய தேசங்கள், அதாவது 12 ஆழ்வார்களுடைய பாடல் பெற்ற 108 திவ்ய தேசங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 108 அம்மன் திருக்கோயில்கள். 108ன்னு சொன்னால் சிவபெருமானுடைய பரிவாரங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் 108. ஓகேங்களா? இப்படி 108 சொன்னோம்னாக்கா 108ன்னு சொன்னாவே ஒரு ராசியான நம்பர் சார். 108 ஏன் 108 மந்திரங்கள், 108 இந்த நாணயங்களை வச்சு வழிபடணும் அப்படின்னு சொன்னால் இதான் 108. 108 நிறைய நல்லதெல்லாம், இதுவே வந்து ரொம்ப முக்கியமானதான். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லும்போது என்னென்னா, இந்த 108 இந்த காயினை வச்சு நான் வழிபட சொல்கிறது. அதுலேயும் பார்த்திங்கன்னா வழிபட நல்ல நேரம், இந்த காலபைரவர் வழிபடுறதுக்கு நல்ல நாள் அப்படின்னு சொன்னாக்க தேய்பிறை அஷ்டமி தான். அதில் வழிபட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலபைரவனை வழிபடலாம். நல்ல நமக்கு நல்ல நல்ல நேரம் கூடிய சீக்கிரம் வரணும்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, எவ்வளோ வேகமாக இழுக்கிறோமோ, ஒரு பந்தை எவ்வளோ வேகமாக அடிக்கிறோம் அவ்வளோ வேகமாக கையில் வரும். படிக்கும்போது அப்படி அந்த குழந்தைகள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்குதோ அவ்வளோ நல்ல ரிசல்ட் வரும். அப்போ வந்து நீங்கள் தேய்பிரைக்கும் அஷ்டமிக்கும் கும்பிடுங்க வேணான்னு சொல்ல, அது நல்ல ஒரு இதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த வழிபடுங்க இந்த காலபைரவரை. முடிஞ்சால் உங்களுக்கு நல்ல காலம் இன்னும் சீக்கிரம் வரணும் அப்படின்னாக்க தினமும் வழிபடுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி வழிபடும் போது தான் அந்த 108 நாணயங்களை வச்சு வழிபட சொல்கிறது. அதனால தான் 108ங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
108ஓட சிறப்புகள் பற்றி மிக சிறப்பா சொன்னீங்க சாமி. இப்போ நம்ம அடுத்ததா வந்து ஒரு நேயர்கிட்ட பேசிடலாம் சாமி.
தாராளமாக பேசுவோமா?
வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது காலயோகம் நிகழ்ச்சி.
வணக்கம் சார். என் பேர் ராம சார், நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம் வணக்கம். சொல்லுங்கம்மா. சொல்லுங்கள் சார்.
சார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சார், நான் புது வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் சார்.
சரி.
1.5 வருஷம் ஆகுது. பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்குது சார். அதை முடிக்கவே முடியலை.
ம் சொல்லுங்கள். முடிக்கவே முடியல. எதனால் முடியலை?
ஆமாம் ஆமாம் சார்.
காலதாமதம் ஆகுது.
சார்.
முடிக்க முடியாமல் காலதாமதம் ஆகுது, கால விரயமாகுது அப்படிங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் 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 சார். ஆமாம் ஆமாம் sir.
சரி, ரைட். தொடர்ந்து பாருங்கள், இதுக்கான தீர்வை நான் சொல்கிறேன். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
Okay sir, okay sir.
அதாவது இவருக்கு மட்டும் இல்லை, இப்போ கேட்ட ஒரு அன்பு ஆன்மீக அன்பர் கேட்டார், யாரா இந்த புது வீடு கட்டுறது மட்டும் இல்லை, வேறு எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது காலதாமதம் ஆகுது அப்படின்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், காலபைரவர் தான் காலம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது உரிய நேரத்தில் நடக்கணும் அப்படின்னாக்க உங்கள் ஊர்லேயே நிச்சயமாக சிவன் கோயில் இல்லாத இடமே இல்லை. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் போங்க, அங்கே கண்டிப்பாக காலபைரவோட சந்நிதி இருக்கும். அங்கே நேராக போங்க, போய் அவர்கிட்ட போய் முறையிடுங்க. அதாவது அவர் வந்து நம்ம நிறைய அவர்கிட்ட பொண்ணையும் பொருளையும் தான் கேட்குறோம். நமக்கான கஷ்டங்கள் இருக்குது, துன்பங்கள் இருக்குது, இது எப்படி போக்கணும்னு கேளுங்க. நல்லா மனம் விட்டு பேசுங்க. அந்த சந்நிதிக்கு போங்க, போய் வேண்டுங்க. வேண்டிட்டு எனது இந்த வீட்டு வேலை சீக்கிரம் முடியணும், சுபகாரியம் சீக்கிரம் நடந்தால் நடக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அவர்கிட்ட இன்னொன்று வேண்டுங்க, கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு வேண்டுங்க. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும், காலையில் பறவை வேண்டுங்க, என் பொது வீட்டுக்கு நீங்கள் வரணும்னு வேண்டுங்க. உங்கள் வீடு எவ்வளோ சீக்கிரம் முடியும் பாருங்கள். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப இந்த சுபகாரியம் சீக்கிரமாக நடக்கும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு மட்டும் சொல்ல, இந்த மாதிரி எங்கெல்லாம் அது மாதிரி இந்த வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, பணம் இருக்கும், ஆட்கள் இருக்க மாட்டாங்க, பணமே இருக்காது, லோன் கிடைக்காது, இப்படிலாம் நடக்கும். இது எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிடும். நான் சொன்னது மட்டும் சரியாக வழிபடுங்க.
நேயர் கேட்ட கேள்விக்கு மிக சிறப்பா பதில் அளிச்சிங்க சார். எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ நம்ம வந்து கடவுளை வந்து நேர்ல பார்த்தது கிடையாது, ஆனா நம்ம கடவுள்கிட்ட வேண்டது எல்லாமே நடக்குது இல்லையா? இது எந்த நம்பிக்கையில நடக்குது? இது எப்படி நடக்குது சுவாமி?
எப்படி நடக்குது? எந்த நம்பிக்கையில்? கடவுள் நம்பிக்கையில் நடக்குது. ஆனால் எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுளை நேராக பார்க்க முடியாதா? கடவுளை உணர தான் முடியும். அது எப்படி உணர முடியும் அப்படின்னா, 700 கோடி 800 கோடி இறைவனே சொல்கிறாங்க. நீங்கள் எத்தனை சாமிகள் பேர் வச்சுருந்தா கூட 700 கோடி 800 கோடி பேர் வைக்க முடியாது. மனிதன் மட்டுமே 700 கோடி 800 கோடி இருக்காங்கன்னா அதுக்கு நம்பிக்கை இன்ஃபினிட்டிவ், அதை எண்ணவே முடியாது. அத்தனை கோடி படைப்புகளை நம்ம மனுஷனை மட்டும் இல்லை, எத்தனை கோடி உயிரினங்களை படைச்சிருக்காரு. அது அறிவுள்ளதே இவ்வளோ, ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு, அஞ்சு அறிவுள்ளதே பார்த்தீங்கன்னா இவ்வளோ படைச்சிருக்காரு. அப்போ அறிவு இல்லாத பொருட்களை எவ்வளோ படைச்சிருப்பார்? இதுக்கு ஒரு நான் கதை சொன்னால் தான் புரியும். அது எல்லாருக்குமே அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் உங்க எல்லாருக்குமே நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச அந்த ஆன்மீகத்தை நான் தெரிஞ்சுட்ட சொல்கிறேன். எல்லாருக்கும் இதுதான், இறைவனை நேரில் பார்க்க முடியாது. ஆனால் நம்ம வேண்டும் போது நமக்கான நல்ல காரியங்கள் நடக்க வேண்டிய இடத்துல சரியாக நடக்குது. அது எப்படி நடக்குது அப்படின்னு, அதாவது ஒரு ஊரில் ஒரு ரொம்ப கடவுள் பக்தி உள்ள ஆள் எப்பயுமே இருப்பாராம். எனி டைம் வேலை பட்டு முடிச்சுட்டு வந்து கோயிலே இருப்பாராம். அப்படியே அங்கேயே இருந்து அங்கேயே வளர்ந்து திருமணம் கூட பண்ணிக்காமல் அந்த கோயிலே வாழ்ந்துட்டுருக்காரு. திடீர்னு அந்த ஊரில் மழை வந்து தொடர் மழை, வெள்ளம் வந்துடுச்சு. வெள்ளம் வந்து அந்த கோயிலை சூழ்ந்துடுச்சு. அப்படி சூழும்போது எல்லாம் அந்த ஊரில் உள்ளவங்க காலி பண்ணிட்டு வெளியூர் போயிட்டாங்க. ஆனால் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பூசாரி மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பூசாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, அந்த கோயிலில் இருக்க உயரமான பகுதியில் ஏறி உட்காந்துக்கிறாரு. அப்போ அந்த ஊர்லேருந்து வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த விஓலாம் வந்து பொதுமக்கள் வந்து, ஐயா நீங்கள் வந்துருங்க, மழை தண்ணி உள்ளே வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, எங்கள் அப்பா என்னை காப்பாற்றுவார், கடவுளை சொல்லி இறைவனை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம தண்ணியோட அளவு அதிகமாகிடுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேருந்து தீயணைப்பு வீரர்கள் வர்றாங்க. அவங்க வந்து மீட்பு பணிகள் இல்லையா, இந்த பஞ்சபூதங்கள்லேருந்து நிறைய பேர் பஞ்சபூதங்களும் காப்பாற்றக்கூடியவங்க அவங்க வர்றாங்க. இன்னும் கொஞ்சம் உயரமான இடத்து கோயில் ஏறி உட்காந்துக்கிறாரு. அவங்க வந்து கூப்பிட்றாங்க, வாங்க போயிடுவோம் ஐயா அப்படின்னு. இல்லை இல்லை, எங்கள் அப்பா என்னை பார்த்துக்குவார், கடவுள் பார்த்துக்குவார், நீங்கள் போங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்றாங்க. அப்புறம் தண்ணி உயர உயர கோபுரத்து மேலே ஏறி உட்காந்துறாரு. அவ்வளோ தண்ணி வந்துடுச்சு. அப்போ ஹெலிகாப்டர்லேருந்து ராணுவம் வந்து என்ன பண்ண, ஒரு நூல் ஏணியை போட்டு, ஐயா பூசாரி இதை பிடிச்சிட்டு மேலே ஏறி வாங்க அப்படின்றாரு. இல்லை இல்லை, நீங்கள் போங்க, கடவுள் என்னை பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் போயிடுறாங்க. கடைசியில் தண்ணி அதிகமாகி அந்த பூசாரி தண்ணியில் மூழ்கி இறந்துடுறாரு. இறந்து மேலே போகிறார். இது கதை தான். கதைங்கிறது என்ன அப்படின்னாக்கா, ஒரு குழந்தைக்கு நிலாவை காட்டி சோறு விட்டுருவோம். ஏன் நிலாவை காட்டினா சோறு திங்காதா? எதுக்காக? ஏதாவது ஒரு உதாரணங்களை சொல்லி அதை புரிய வைக்கிறது. அதுபோல் மேலே போன பிறகு ஒரு ரொம்ப கோபம். நான் வந்து எப்பவுமே இறைவன் இறைவன் சொல்லிகிட்டே இருந்தேனே, அந்த இறைவன் என்னை காப்பாற்றலையே அப்படின்னு ரொம்ப வருத்தம். அப்போ நேராக நம்ம போனோடனே ரொம்ப கோபமாக போய் கேட்குறாரு இறைவன்ட்டு, நான் வந்து எப்போவுமே சின்ன வயசுலேருந்து கோயிலே வளர்ந்தேன். நான் கல்யாணம் கூட பண்ணிக்காமல் பொண்ணு பொருளை தேடாமல் எதையும் தேடாமல் நீ தான் கதின்னு இருந்தேன். ஆனால் பாரு, இவ்வளோ பேர் உயிரோடு இருக்காங்க, ஆனால் நான் வந்து இந்த வயசுலேயே இறந்து மேலே கொண்டு வந்துட்டேன். அப்போது இதுதான் உன்னுடைய திருவிளையாடலா? உன்னை நம்பினா இதுதான் கதியா அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்குறாரு. ரொம்ப கோபமாக கேட்குறாரு இந்த பூசாரி. அப்போ இறைவன் சொல்கிறாரு, அதாவது உனக்கு வந்து ஆபத்து அறியாமையில் இருக்குது, ஆபத்துங்கிறது அணுகுண்டில் இல்லை, அறியாமையில் இருக்குது அப்படிங்கிறாரு. ஒரு பூசாரி, நான் என்ன பண்ணேன், எனக்கு என்ன அறியாமை, உனக்கு ஒன்று என்னை பற்றி உன்னை பற்றி நல்லாவே தெரியுமே கடவுளே, இதில் என்ன அறியாமை இருக்குன்னாரு. அறியாமை அது இல்லை, நான் உன்னை காப்பாற்றுறதுக்கு 5-6 முறை ட்ரை பண்ணேன். முதல்ல அந்த ஊர் ஜனங்களை அனுப்பி வச்சேன், நீ வரல. விஏஓ அனுப்பி வச்சேன், அப்பவும் நீ வரல. தீயணைப்பு வீரர்களை அனுப்பினா நீ அப்பவும் வரல. கடைசியில் ஹெலிகாப்டர் மூலமாக வானத்து மூலமாக அப்படி தூக்கலான்னு பார்த்தேன், அப்பவும் நீ வரல. அப்போ கடவுள் வந்து நேராகவே எல்லாத்துக்கும் வரமாட்டார். ஏதாவது ஒரு ரூபங்களில் நண்பனாகவோ சொந்த பந்தமாகவோ அண்ணன் தம்பியாவோ அக்கா தங்கச்சியாவோ மனைவியாவோ பிள்ளையாவோ அப்பாவோ அம்மாவோ ஆசிரியராகவோ முன்ன பின்னே தெரியாதவங்களை யாராவேணா வரலாம். நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது விபத்தாயிடுறோம். சொந்தக்காரங்களாம் உடனே வந்து அங்கே அட்ரஸை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல யார் நம்மளை பார்க்குறாங்களோ நம்ம உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அங்கே கடவுள்.
காசு சேர்த்துட்டு போயிடுவாங்க. அங்கே யார் அவர் அனுப்பி வச்சது? அந்த நேரத்துக்கு சரியா நேரத்தை கணிக்கக்கூடிய, எப்போ தெரியுங்களா காலபைரவர் யாருன்னு? அந்த நேரத்துக்கும் நேரம்னாலும் காலமும் ஒன்று தான். இந்த நேரத்தையும் காலத்தையும் டிசைட் பண்ணுறவர் காலபைரவர் தான். எதுவாக இருந்தாலும் சொல்லுவாங்க இல்லையா, நல்ல நேரம் நல்ல நேரம் நல்ல நேரம் முடியவே முடியாது. நல்லவர்களுக்கு நல்ல நேரம் எப்பவும் உண்டு, சரிங்களா? அதனால் இறைவன் வந்து எல்லாருக்கும் எல்லா இடத்துக்கும் நேரம் வர மாட்டார். ஒரு பசியில் வாழ்கிறவனுக்கு ஒரு கால் ரொட்டி துண்டு போடுறாங்க, அந்த ரொட்டி துண்டு தான் அவருக்கு இறைவன். அந்த இடத்துல இறைவன் எப்படி வராரு? உயிரில்லாத ஒரு பண்டமாக வராரு. இறைவனுக்கு என்ன படிக்கிறோம், நமக்கு பசிக்குது, இறைவனுக்கு நான் வந்து கால பைரவருக்கு வந்து உளுந்து வடை வச்சு படைங்க, தயிர் சாதத்தை வச்சு படைங்க, அவரோட மனசு குளிர்ந்துருவார், உக்கிரமாக இருக்கவர் தணிஞ்சிருவார் அப்படின்னு சொல்கிறோம். இறைவன் வந்து உயிருள்ள மாதிரி வருவார், உயிரில்லாத மாதிரி வருவாங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நேரத்தில் தண்ணி தண்ணிம்பாங்க. பஞ்சபூதங்களை ஒரு தண்ணீர் கொடுத்தா ஒரு உயிர் பிடிச்சிக்கிறாங்க. அந்த காலத்தில் அந்த நேரத்துக்கு தண்ணி தான் இறைவனுங்க. ஸோ அதனால் இறைவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் காட்சியளிக்க முடியாது. ஒருத்தர் சொன்ன மாதிரி சில சமயங்களில் நம்ம எதிரின்னு நினைப்போம், பகைவன்னு நினைப்போம். அந்த பகைவனே நமக்கு வந்து உதவுவாங்க. அதுதான் நேரங்காலம். ஸோ அதனால் இனிமேல் வந்து இறைவனை கும்பிட்றோம் இறைவனை கும்பிட்றோம் இல்லாமல் யாராச்சும் உங்களுக்கு உதவி பண்ணாங்கனாக்க, தவிர்க்க முடியாத சூழலில் உங்களுக்கு உதவி பண்ணாங்கனாக்க, சாட்சாத் நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா உங்கள் உள்மனதை உங்களை இறைவனாகவே பார்க்கணும். அன்றைக்கி கூட நான் சொன்னேன், ஒரு கடையில் ஒரு பொருள் எங்கேயுமே கிடைக்கல, அந்த பொருள் பணத்தை கொடுத்து வாங்கணும். ஆனால் பணத்தை மீறி அந்த பொருள் நமக்கு கிடைச்சிச்சு இல்லையா, அது கொடுத்தா இல்லையா, அதுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு. அதனால் நமக்கு எந்த இடத்துல சின்ன உதவியாக இருக்கட்டும், பெரிய உதவியாக இருக்கட்டும். இப்போ கோயில் ரோட் பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க, ஒரு கோயில் இருக்க உள்ள அந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கடவுள் யாருன்னு தெரியாது. பெருமாள் இருக்காரா, விநாயகர் இருக்காரா, முருகன் இருக்காரா, காலபைரவர் இருக்காரா, சிவன் இருக்காரா, யாருக்கானு தெரியாது. ஆனால் பஸ்ஸில் போகிறவங்க அந்த கோயிலை பார்த்த உடனே என்ன பண்ணாங்க, அப்படி கும்பிடுவாங்க. அப்படி கும்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னாங்க, அந்த இடத்துல இறைவனை கும்பிடணும். அங்கே இருக்கிற இந்து கோயில், ஆனால் பார்த்துட்டு என்ன பண்ண, கிறிஸ்தவ மட்டும் பிடிப்பாங்க அப்படிம்பாங்க போகிற வழியில். அதனால் வந்து நான் அந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, யாராவது அதனால் சொல்லுவாங்க, ஒரு கஷ்ட காலத்தை உதவி பண்ணுறவங்கள சக மனிதர்களாக பார்க்காம, இது நிச்சயமாக இந்த மாதிரி வாய்ப்புகளை ஒரு யாரே ஒருத்தர் அனுப்பி நம்மை காப்பாற்றிருக்கக்கூடிய ஒரு காலபைரவர் தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், காலபைரவர் இன்னொரு சிவபெருமான். சிவபெருமானுடைய துல்லியமாக எது எங்கே நடக்குது, எப்போ நடக்குது, எப்படி தடுக்கணும், இந்த நேரத்தை கரெக்டாக அவர் போகணும் அப்படின்னு. அதனால் இனிமேல் யாராவது உங்களுக்கு எந்த உதவியெல்லாம் பண்ணானாக்க, நீங்கள் வந்து வந்தவர் ஒரு சாதாரண மனுஷன், நம்ம தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படின்னு நினைக்காம, இது இறைவனுடைய அவர் அனுப்பி வச்ச ஒரு தூதரை நினைங்க, அவர் அனுப்பி வச்ச அவரே நினைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மனதால் நன்றி சொல்லுங்கள், ஓகேங்களா? அதனால் இறைவன் வந்து எல்லா இடத்துக்கும் வர முடியாது, இப்படி எந்த ரூபத்தில் வருவார்.
அதாவது கடவுள் வந்து நம்ம கண்களால பார்க்க முடியாது, ஆனா யாரோ ஒருத்தவங்கள ரூபத்துல வந்துருவாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா சாமி?
ஆமாம், கண்டிப்பாக
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இன்னொரு காலர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்டயும் நம்ம சந்தேகங்களை கேட்டுடலாம்.
நல்லா பேசுவோம்மா, தாராளமாக பேசுவோம்.
வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது காலயோகம் நிகழ்ச்சி.
வணக்கம்மா வணக்கம்மா. என் பேர் டாக்டர் அலெக்சாண்டர். நான் மலேசியாவிலேருந்து பேசுகிறேங்கம்மா.
வணக்கம், சொல்லுங்கள். ம், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சாமிஜி நல்லா இருக்கீங்களா சாமிஜி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும், சொல்லுங்கள்.
ஒன்றும் இல்லை சாமிஜி, ஆக்சுவலாக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் இப்போ மலேசியாவில் இருக்கேன்.
சரி
நான் ஒரு கெமிக்கல் கம்பெனியில் வந்து சீனியர் கெமிஸ்டாக இருக்கேன் ஆக்சுவலாக.
சரி
ஆனால் பதவி உயர்வு வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் கடைசி நேரத்தில் தள்ளிட்டு போயிடுது.
சரி.
அதே போல் இன்க்ரிமெண்ட்டு எல்லா பேருக்கும் கொடுக்குறாங்க, நமக்கு கொடுக்குறாங்கன்னு அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் கிடைக்க மாட்டேங்குது.
ஆனால் கடைசி வரை அந்த இன்க்ரிமெண்ட்டு கிடைக்க மாட்டேங்குது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது சாமிஜி.
ரொம்ப சந்தோஷம். நான் சொல்லுங்கள்,
இதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டுங்களா?
தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், அதுக்கு தீர்வு சொல்கிறேன். முதல்ல வந்து ஜாதி மதங்களை தாண்டி நான் உங்கள் பேர் அலெக்சாண்டர் ஃப்ரம் மலேசியா. ரொம்ப சந்தோஷம். அதாவது காலபைரோட மகிமை தெரிஞ்சு நீங்கள் ஃபோன் பேசுகிறது மகிழ்ச்சியான விஷயம். அது இப்போ தான் சொன்னேன், வீடு கட்டுறது மட்டும் இல்லை, ஒரு திருமணம் மட்டும் இல்லை, எந்த ஒரு தடையாக இருந்தாலும் உங்களை அதாவது ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, நமக்கு இந்த வருஷம் ப்ரொமோஷன் வரணும்னு எதிர்பார்ப்போம், அந்த ப்ரொமோஷன் கிடைக்கல. இல்லை இன்க்ரிமெண்ட் வரும்னு எதிர்பார்த்தீங்க, அதுவும் கிடைக்கல, அதுவும் வரல. ஸோ இது மாதிரி எது வந்து எது எந்த ஒரு நல்ல காரியமாக வர வேண்டிய பலன்களும் சரி, நல்ல காரியமோ பலனோ பயனோ அது தாமதமாகுது அப்படின்னாக்க, தாமதமானா காலதாமதமாகுது. அதுக்கு முன்னாடி காலம் இருக்குது, கால தாமதமாகுது. அப்போ காலதாமதம்னா அந்த காலத்தை வேகப்படுத்தக்கூடிய, அதை விரைவாக முடிக்கக்கூடிய அந்த பவர் காலபைரவர் தான் இருக்குது. நான் அடிக்கடி சொல்கிறேன், நீங்கள் கிறிஸ்தவராக இருக்கீங்க, இருந்தாலும் பரவாயில்ல. நாங்கள் இப்போ இந்துக்கள் எத்தனை பேர் சர்ச்சுக்கு, வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போகிறாங்க, எத்தனை பேர் நாகூர் தர்காவுக்கு போகிறாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து இப்போ வந்து காலபைரவர் வேண்டியிருக்கீங்க. நான் சொன்ன அந்த மந்திரமானது, அதாவது ஓம் காலபைரவா நமக, ஓம் காலபைரவா போற்றி. அங்கே மலேசியாவில் இருக்கக்கூடிய காலபைரவ சந்நிதி இங்கேருந்து அங்கே போங்க. அப்படி போக முடியாத பட்சத்தில் அந்த மந்திரங்களை நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள், சொல்லி பாருங்கள். தாமாகவே நீங்கள் வந்து எவ்வளோ ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ப்ரொமோஷன் ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். இங்கே இன்க்ரிமெண்ட் இல்லை, எல்லா சுபகாரியமும் நடக்கும். ரொம்ப சந்தோஷம்,
இது போல உங்களுக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்க சுவாமிஜியை நேர்ல தொடர்பு கொள்றதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த எண்ணுக்கு கால் பண்ணி சுவாமிஜியை நேர்ல சந்திச்சு உங்களோட தீர்வுகளுக்கு நீங்க விடைகளை பெறலாம். சுவாமிஜி, இவ்வளவு நேரம் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நேயர்களோட கேள்விக்கு மிக சிறப்பா பதிலளிச்சிங்க. அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சுவாமிஜி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஓம் காலதேவாய நமக, ஓம் காலதேவாய போற்றி.